Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு ஒரு ப்ளாக் வீடியோ தான். வெளியால் வெதர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், பொக்கி வெதர். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இனி அடுத்தடுத்து என்ன செய்வதுன்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ஸ்லைஸ் பானை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பீனட் பட்டரும் மற்றது ஒரு எக் ஆம்லேட்டும் தான். இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கிறதால நான் சோறையும் போட்டுட்டேன். முட்டைகோசும் அரிஞ்சு வச்சுருக்கேன், வந்து தான் சமைக்க போகிறேன். இன்றைக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி எல்லாமே வந்து தான் செய்ய போகிறேன். இனி வெளிக்கிட போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து என்ன செய்யன்னு பார்ப்போம். மகன் ரெடி, இனி நான் ரெடி ஆயினா சரி. டாக்டர் அப்பாயின்மெண்ட்டு போயிட்டு வந்து கடை ரெண்டு பருப்பு கோவா மாசி போட்டு பால் கறி வச்சுட்டேன். இது வீடியோ எடுக்கையில் நேரம் போயிட்டு கடை ரெண்டெல்லாம் செஞ்சுட்டேன். இது வந்து நேற்றைய குழம்பு, இதுவும் நேற்றைய கறி கிடந்தது, மட்டன் கறி, அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். குக்கும்பர் சலட் போடுறதுக்கு குக்கும்பரை கழுவி வச்சிருக்கிறேன். இனி இதை கட் பண்ணிவிட்டு சலட் போடணும். வரும்போது கொஞ்சம் ஃப்ரூட்ஸுகள் வாங்கிட்டு வந்தது. இப்போ மாம்பழம் கட் பண்ணி சாப்பிட்டது, கணக்காக சாப்பிடல, ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் ஒரேஞ்ச் வாங்கினது. எனக்கு காருக்குள்ளே சாப்பிட்டுன்னு கொஞ்சத்தை பேலன்ஸாக கொண்டு வந்திருக்கிறேன். மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்தது, மாம்பழம் வாங்கினது. மாம்பழம் வந்து நான் நிறைய சாப்பிடக்கூடாது, பாதி பழம் சாப்பிடலாம். அதுக்கு கூட சாப்பிட்டா சுகர் காட்டும். இதை எடுத்து வச்சுட்டு ஒரு அடுப்பில் மீல் மேக்கர் கிரேவி வச்சுட்டேன். மற்றதில் வந்து அடுப்பு சும்மா இருக்குன்ட்டுட்டு கோன் கிடந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கோனையும் வேக போட்டுட்டேன். இது வந்து மற்ற வேலையில் செய்துட்டு காட்டுறேன். மகனுக்கு காலையில் பாஸ்தா செய்து கொடுத்தேன் நான், ஒயிட் சோஸ். அதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு அப்படியே அப்படியே சிங்கில் போட்டுட்டு போயிட்டேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். டாக்டர் அப்பாயின்மெண்ட்டில் baby okay, last week scanning எடுத்தது, அதில் ஓகே. இனி எவ்ரி 2 வீக்குக்கு ஒருக்கா ஸ்கேன் இருக்குது. காரணம் என்னென்னா சுகர் வடிவாக எவ்ரி 2 வீக்ஸுக்கும் ஒருக்கா இருக்குது. இனி அதுக்கு போயிட்டு இனி அடுத்த மாதம் எண்டில் ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது. இனி பேபி பிறக்கும் வரையும் 2 வீக்ஸுக்கு ஒருக்கா எனக்கு இருக்கும். அப்படி உங்களோட காய்ச்சி காய்ச்சி சலட்டு எல்லாம் கட் பண்ணி முடிஞ்சு மீல் மேக்கர் கறியும் வந்து ரெடி. நான் வந்து இந்த அளவு இதோட தான் எடுக்க போகிறேன், கொஞ்சம் குழம்பு தன்மையாக.
ப்ரெக்னன்சி டைமில் வர சுகரும் சரி ப்ரெஷரும் சரி கடவுளே இனிமேல் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. என்னை பொறுத்த மட்டுக்கு ப்ரெக்னன்சி டைமில் சரியாக பசிக்கும். ஆனால் என்ன செய்கிறது, டயட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஹாஸ்பிட்டலால் வந்து கடை ரெண்டு மீல் மேக்கர் கிரேவியும் வச்சு சலட்டும் போட்டு பருப்பு முட்டைக்கோஸ் மாசி போட்டு பால் கறி வச்சு, இது ரெண்டும் பழைய கறி, இது நேற்றைய மட்டன் குழம்பும், இது கத்திரிக்காய் குழம்பும், இது சோப்பரிசி சோறு. இப்போ நாங்கள் லஞ்சை வந்து எடுக்க போகிறோம். எடுத்துட்டு பிறகு வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
லஞ்செல்லாம் முடிச்சுட்டு சின்னதாக ஒரு தூக்கம் கொண்டுட்டு 2 மணி நேரத்தால் ப்ளட் செக் பண்ணி பார்க்கணும். அதில் 4.9 வந்திருக்கு.
இனி வந்து என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடுன்றதை காட்டுறேன்.
எனக்கு இப்போ லாஸ்ட்டாக எடுத்த பிளட் சுகரில் 4.9 என்ற வடிவாக நான் 1/4 கப் பால் எடுத்திருக்கிறேன். அதோடையே கொஞ்சம் நட்ஸுகள் எடுத்திருக்கிறேன். பாதாம், பிஸ்தா, வால்நட் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு துண்டு வேக வச்ச கோனும் எடுத்திருக்கிறேன். கோன் வந்து ஒரு துண்டு தான் சாப்பிடலாம், ஸ்வீட் கோன். நாங்கள் முழு கோனாக சாப்பிட்டோம்னா எங்களுக்கு சுகர் காட்டும். ஒரு துண்டு வந்து லிமிட்டாக இருக்கும். இதுதான் என்னோடய ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இப்படி எடுப்பேனாண்டா இல்லை, ஒவ்வொரு நாளும் நட்ஸ் எடுப்பேன். அதோட ஏதாவது வேறு ஏதாவது சாப்பாடை சாப்பிட்டுக்கொள்ளுவேன். ஒரு நாளைக்கு 4 தரம் ப்ளட் செக் பண்ணி பார்க்கணும் வீட்டிலே தான். அதில் வந்து நாங்கள் ஃபாஸ்டிங்காக இருந்து வெள்ளெண்ணெய் எடுக்கிற ப்ளட் சுகர் ரிசல்ட்ஸ் வந்து 5.2க்குள்ளே இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடித்து 2 ஹவர்ஸால் எடுக்கிறதுல வந்து 6.6க்குள்ளே இருக்கணும். மற்றதும் வந்து லஞ்ச் முடிஞ்சு 2 ஹவர்ஸால் எடுக்கணும், அதுவும் 6.6க்குள்ளே. அதே போல் தான் டின்னரும் சாப்பிட்டு 2 ஹவர்ஸால் 6.6க்குள்ளே இருக்க வேண்டும். எனக்கு வந்து ஃபாஸ்டிங் ப்ளட் சுகர் வந்து கொஞ்சம் ஹையாக காட்டுற வடிவாக இப்போ ரீசனில் இருந்து நான் வந்து பெட் டைமுக்கு இன்சுலின் எடுத்துக்க சொல்லியிருக்கு. மற்றதெல்லாம் வந்து ஓகே. சில நேரம் குறைஞ்சிச்சின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஏதாவது சாப்பிடுவேன். கூடினா அதுக்கேற்ற மாதிரி நான் எல்லாத்தையும் அந்த இதை வச்சு பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டு கொள்வது.
இப்படித்தான் இன்றைக்கு டாக்டர் விசிட் டே வந்து இருந்தது எனக்கு. இந்த வீடியோவில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த துண்டுகளை தான் ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறேன். இது எப்படி இருக்குமென்று எனக்கு தெரியல. மற்றது வீடியோவுக்கு வந்து டிரெக்டாகவே வாய்ஸ் கொடுத்துட்டேன், ரெக்கார்ட் பண்ணையில் அங்கங்கே எடுத்ததை அப்படியே கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறேன். இதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் என்னைய மன்னிச்சு கொள்ளுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு நான் வந்து 7 o'clock dinner எடுப்பேன். டின்னர் எடுத்துட்டு 2 ஹவர்ஸால் திருப்பி ப்ளட் செக் பண்ணி பார்க்கணும். இப்படித்தான் என்னோடய இன்றைய நாள் போனது.
மற்றது ஆறாவதுக்கு உங்களுக்கு இப்போ ப்ரெக்னென்சி டைமில் சுகர் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது டயட் பிளானிங் எப்படி வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இனி வரும் வீடியோக்குள்ளே நான் எப்படி டயட் இருந்த நான் ஃபாலோ பண்ணினான்றதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.